வணக்கம், welcome to treasury of traditional cooking videos. Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்க்ரீடியன்ட் ஷார்ட் டெமோ சுவையான சமையல். இது நான் இப்போ அப்பளம், அரிசி அப்பளம் வகைகள் செய்து கொடுத்துட்ருக்கேன். இது பார்ட் ஒன்று ரெண்டு வகையாக செய்து காட்டினேன். அந்த அப்பளம் தான் இதெல்லாம். அதே அப்பளத்தில் நம்ம அடுப்பில் இதை மாதிரி ஒரு பிளேட் இருந்ததுன்னா போட்டுட்டு, கிரில் பிளேட்டு போட்டு அதை அது சூடான அப்புறம் கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு நெருப்பை இப்படி நம்ம எது கிடுக்கி வச்சு இப்படி மெல்ல திருப்பி திருப்பி போட்டோம்னா அப்பளம் சுட்டு சாப்பிட்லாம். அந்த காலத்தில் கறி அடுப்பில் செய்வாங்க. இப்போ இது மாதிரி செய்து சாப்பிட்லான்றதுக்கு நான் இந்த பதிவு கொடுத்துருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி இப்போ மெத்தடு த்ரீ பார்த்திங்கன்னா, இப்போ நைட்டு அந்த மாவு நான் கடைசியாக சொல்கிறேன் அந்த மாவு எப்படி ரெடி பண்ணோன்னு. இந்த மாவு ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். அதே அளவு தக திக்கான கட்டியான தயிர், புளிச்ச தயிர், அதாவது மொதல் நாள் உர ஊற்றின தயிர், மறுநாள் நைட்டு நான் இதில் ரெண்டு டம்ளர் தயிரும் ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு பிசைஞ்சிட்டு, தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லை தயிரும் சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். நீங்கள் இதை அப்படியே கொஞ்சம் நல்லா பெ தண்ணியெல்லாம் இழுக்கும். ஏன்னா இது காஞ்ச மாவு, அரிசி மாவு, அதனால் தண்ணி இழுக்கும். இந்த அளவுக்கு தண்ணி பிசைஞ்சு இந்த மாவும் தயிரும் தண்ணி பிசைஞ்சு வச்சு நைட்டு மூடி வச்சிட்டோம். இப்போ மறுநாள் ஒரு பதினாறு பச்சை மிளகாய், இதுக்கு வந்து நம்ம ஒரு பதினாலு பன்னெண்டு பதிமூணு போதும். இது எக்ஸ்ட்ரா வந்து வேறு ரெசிபிக்கு நான் வச்சுருக்கேன். இப்போ நைஸாக உப்பு வச்சு அரைச்சாச்சு. இப்போ நான் இந்த மாவு நான் நைட் எப்படி நம்ம பிசைஞ்சு வச்சோம், இப்போ மறுநாள் காலை இது பதினோரு மணி கிட்டத்தட்ட எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாவு எவ்வளோ தளர இருக்குது. அது மாதிரி அந்த தயிரில் நல்லா தண்ணியிலையும் அந்த மாவு நல்லா புளிச்சிடும். இது நான் காஞ்ச அரிசி மாவில் நான் செய்திருக்கேன். நான் போன மெ போன மெத்தடில் காட்டின மாதிரி துணி வச்சு மூடிட்டு நாம் இட்லி பானையில் அவிக்கலாம், கடாயில் அவிக்கலாம். நான் ஈஸியாக இட்லி பானைனா பெருசாக இருக்கும், இது கொஞ்சோண்டு மாவு தான். அதனால் நான் கடாயில் க க கலவடை வச்சு தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் இந்த மாவை சேர்த்து நான் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் வேக விடுங்க மூடி வச்சு. இட்லி பானையிலையும் நீங்கள் இதே மாதிரி செய்யலாம். துணி வச்சு இல்லைன்னா இலையில வச்சு மூடி, இலை வச்சும் நீங்கள் ஊற்றலாம். இல்லை ஒரு தட்டில் ஒரு கிண்ணத்துலேயோ தண் எண்ணெய் தடவியும் நீங்கள் இதை இப்போ இதை அந்த மாவை சேர்த்து நீங்கள் ஆவியில் வைக்கலாம். இப்போ நான் சப்பாத்தி ப்ரெஸ்ஸில் இப்போ செய்யணும். நம்ம ஷீட்டை வச்சு ஒவ்வொருத்தரையும் அந்த ஷீட்டு மூடி மூடி இருக்கும். அதனால் அதுக்கு ஒரு ப்ளே பாலித்தீன் கவர் அப்படி மூடி வைக்கிறேன். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து நல்லா உள்ளார வரைக்கும் வெந்திருக்கான்னு நல்லா இதை மாதிரி உள்ளே குத்தி விட்டு பாருங்கள். ஏன்னா இந்த மாவை நம்ம ரெண்டு ட்ரிப்பு வைக்கலாம். நான் ஒரு வேலையாக முடியுமேனு அப்படியே நான் ஒரே ட்ரிப்பாக வச்சுட்டேன். அதனால் கொஞ்சம் டைம் இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சு. இது ரெண்டு தடவை நீங்கள் டைம் இருந்தால் நீங்கள் ரெண்டு தடவையும் நம்ம பொறுமையாக செய்யலாம். இதை நம்ம உரலில் வந்து கும்முவோம். இப்போ அதுக்கு பதிலாக நான் ஒரு பள்ளமான ஒரு பேஷனில் இந்த மாவை சேர்த்துட்டு இப்படி நல்லா அதை விளக்கி விட்டுட்டு, அதாவது இதில் அந்த பச்சை மிளகா விழுது, உப்பு பச்சை மிளகா நைஸாக அரைச்ச விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தேங்காய் எண்ணெய், அம்மாலாம் நல்ல எண்ணெய் விடுவாங்க, தேங்காய் எண்ணெயும் விடலாம், இது ஒரு வாசனையாக இருக்கும். ஸோ தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு இந்த மாதிரி இந்த சின்ன அம்மி குழவியில் பொறுமையாக இப்படி கும்முங்க. நாங்கள் கும்முறதுன்னு சொல்லுவோம், இடிக்கிறதுன்னு சொல்லலாம். உங்கள் வீட்டில் உரல் இருந்தால் இதை மாதிரி செய்யலாம். நம்ம அந்த காலத்தில் உரலில் தான் இந்த மாதிரி சுட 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 இது மாதிரி மொள ப பச்சை மிளகா விழுது எண்ணெய் விட்டு கும்மி தான் அப்படியே சுருண்டு அப்படியே இந்த பந்து மாதிரி இந்த மாவு வரணும். அந்த அளவுக்கு நாங்கள் கும்முவோம். இப்போ நம்ம இதை அந்த வசதி உரல் இல்லாதனால இப்போ நான் கையிலே அப்படி செய்து காட்டுறேன். இது ஈஸியாக இருக்கும். இதை மாதிரி செய்துட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் செய்துட்டு அப்புறம் கை பொருட்கள் சொல்ல கொஞ்சம் தண்ணி கையில் தொட்டு இல்லை எண்ணெய் தொட்டோ நம்ம நல்லா பிசையலாம். இப்போ இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் வைப்பரில் இந்த மாவு பச்சை மிளகா உப்பு விழுது எண்ணெய் விட்டு வைப் பண்ணி வைப் பண்ணி எடுத்து விட நீங்கள் சேர்த்து உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் அந்த ஷீட்டை நான் ரேப் பண்ணி நான் செல்லோ டேப் ஒட்டிட்டேன். இந்த அரிசி மாவு தான். இந்த அரிசி மாவை ரெண்டு பக்கமும் தெளிச்சுட்டு அந்த உருண்டையிலும் அரிசி மாவை தே பரட்டி எடுத்துட்டு இதை மாதிரி நல்லா நைஸாக சப்பாத்தி பண்ணி அதுலேயும் அரிசி மாவை தேய்க்கலாம். இப்போ நம்ம இதை அப்படியே கூட நம்ம காய வைக்கலாம். நம்ம அப்போ பொரிக்கும் போது நமக்கு வந்து பெரிய எண்ணெய் வைக்கணும், நிறைய எண்ணெய் வைக்கணும் பெரிய கடாயில். ஸோ அதை சின்ன சின்னதாக நான் அப்பளம் கட் பண்ணிவிட்டு அதுலேயும் நான் அரிசி மாவை தடவி நம்ம காய வச்சுக்கலாம். இது நான் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நான் செய்யும்போது நான் வீட்டுக்குள்ளேயே வேஷ்டியில் இதை மாதிரி உணர்த்திட்டேன். இதை உணர்த்திட்டு மறுநாள் நான் வெயிலில் வச்சேன். வெயிலில் வீட்டுக்குள்ளே வச்சு ம வெயிலில் வைக்கும்போதும் இது என்ன ஆகும்னா காய காய பிறண்டுக்கும், அது மாதிரி தூக்கிக்கும், நம்ம பெரட்டி விடணும். இது நல்லா மொறு மொறுன்னு காய வைக்கணும். அப்போ தான் நமக்கு கிறிஸ்பியாக நமக்கு பொ பொரியும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக நல்லா வெயிலில் காய வைங்க. எனக்கு சரியான வெயில் இல்லை இந்த இந்த வாரம், அதனால் எனக்கு ஒரு வாரம் ஆச்சு நல்லா வெயிலில் காய வைக்கிறதுக்கு. இப்போ இந்த மா நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு காட்டன் துணியில் அந்த அரிசி மாவில் நம்ம ஒத்த த த ஒட்டி வச்சுருக்கோம் இல்லையா, ஒட்டி தானே அதை எடுத்து நம்ம தடவி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அரிசி மாவு காய காய உதிரும். இது மாதிரி ஒரு காட்டன் துணி வச்சு நம்ம நல்லா உதுத்துட்டு திருப்பி காய வைங்க. நல்லா வெயில் விழணும், நல்லா வெயிலில் காய போடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த மாவு எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். இதை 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 என்ன பண்ணோம், நம்ம சுட்ட அப்பளம் இல்லை நெய்யோ எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டோ இது மாதிரி தடவிட்டு நம்ம தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். செய்து பாருங்கள். இப்போ இது வந்து இதே மாவில் இது இலை வடை ஒரு க ரெண்டே ரெண்டு கரண்டி மாவு, அந்த மிச்சம் ஒரு ஸ்பூன் பச்சை மிளகாய் விழுது, உப்பு போ உப்பு போட்டிருக்கோம் அதுலேயே. இது மாதிரி தண்ணியாக இந்த பாருங்கள் மாவு எப்படி இருக்குது கரைச்சி இதையும் நம்ம வத்தல் இதை மாதிரி இலை வடை அப்பளம் தேய்க்க தெரியாது, ப்ரெஸ் பண்ண தெரியாதுன்னா இதை மாதிரி நம்ம செய்யலாம். அந்த இதுக்கு டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுக்குறேன். இந்த மாதிரி இதே மாதிரி ஒரு பா ஒரு கிண்ணத்தில் நல்லா தண்ணி வச்சு அந்த கிண்ணத்தில் காற்று புகாத அளவுக்கு தட்டு மேலே வைக்கணும். இது மாதிரி நான் ஒரு நிறைய அஞ்சாறு தட்டு ரெடி பண்ணிவிட்டு எண்ணெய் தடவி இப்படி கொஞ்சமாக அந்த தண்ணியாக அந்த மாவை விட்டு இப்படி செஞ்சோம்னா அந்த தட்டில் பரவிடும். இது அப்படியே வேக வச்சு ஒரே ஒரு நிமிஷம் தான் வச்சு எடுத்தோம்னா இது அப்படியே கத்தியில் ஆறுனப்புறம் ஒரு நிமிஷத்தில் அழகாக ரவுண்டாக அப்பளம் வந்துடும். இதையும் நம்ம காய வச்சு செய்யலாம். நான் த தனியாக பதிவு கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாவில் இதையும் செய்யலான்றதுக்காக நான் செய்து கொடுத்துருக்கேன். இந்த மாவு எப்படி செய்யுது? நான் ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா ஒரு கிலோ பச்சரிசி நல்லா அலம்பி இதை மாதிரி நல்லா உடையணும் பார்த்துக்கோங்க. காய வச்சு அந்த ஒரு கிலோவுக்கு நான் நூறு கிராமு இது இல்லை நூறு மில்லி சவ்வரிசி, மாவு சவ்வரிசி எடுத்து சேர்த்து இல்லை நைலான் சவ்வரிசி சேர்த்து மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சி சலிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை பாருங்கள், பொரித்து காட்டுறேன். இந்த ப இப்போ நல்லா அழகாக நமக்கு இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சு சிம் பண்ணிவிடுங்க. நல்லா டக்குன்னு மாவு நமக்கு செவந்துடும். இப்போ நம்ம தயிரில் காஞ்ச மாவை வச்சு நம்ம பிசைஞ்சோம். அதுக்கு பதிலாக எங்கள் அம்மா வந்து அப்போ ஈர மாவு, பச்சரிசி ஈர மாவை அரைச்சி இதெல்லாம் சேர்க்க மாட்டேன், சவரிசியே சேர்க்காம அந்த ஈர மாவு இடித்து சலிச்சுட்டு நைட்டு இதே மாதிரி தயிர் விட்டு பிசைஞ்சு மறுநாள் செய்வாங்க. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது சவ்வரிசி சேர்க்காமையும் நம்ம இதே மாதிரி அப்பளம் செய்யலாம். இப்போ இந்த பச்சரிசியும் இந்த ரேஷன் பச்சரிசி பதிலாக நீங்கள் மாவு பச்சரிசி நீங்கள் எடுக்கலாம். இப்போ இந்த பச்சரிசியும் சவ்வரிசியும் சேர்த்து அரைச்சி வச்சிட்டோம்னா இந்த சீசனில் வெயில் வர ஆரம்பிக்கும் போது நம்ம இதை மாதிரி அப்பளம் டைம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து அப்பளம் செய்யலாம், வத்தல் பிழியலாம், ஓம்புடி இப்போ முறுக்கு முறுக்கு வத்தல், ஓம்புடி வத்தல், இது மாதிரி இலை வடம் நம்ம நேரத்துக்கு தகுந்த கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி செஞ்சு நம்ம வெயில் காலத்தில் இதை மாதிரி நம்ம அப்பளம் சேர்த்து வச்சுக்கலாம். இது வந்து இலை வடம். இதை மாதிரி நம்ம பொரித்து வச்சு நமக்கு ஸ்நாக்ஸுக்கு பதிலாக நம்ம பயன்படுத்தலாம். இதை தான் அந்த காலத்தில் நம்ம அம்மா அப்பாலாம் நம்ம அம்மாலாம் நமக்கு செய்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி அப்பளம் இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஏற்கனவே நிறைய மெத்தட் ப அப்பளம் கொடுத்துருக்கேன், செய்து பாருங்கள்.